Students, welcome to Mmaths. aaramvaguppukanitham பருவம் 3 இயல் 2 பயிற்சி 2.2 பக்கம் எண் வந்து 39. பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகள். சரியா? கொஸ்டின் நம்பர் 1 பாருங்கள். 3 என்ற முழுவை குறிப்பிடும் இருவேறு அன்றாட சூழல்களை எழுதுக. அதாவது -3 அப்படின்னா கீழே, அப்போ வந்து அதுக்கு ஏதாவது ஒரு சூழல் எழுத சொல்கிறாங்க. என்ன சூழல் எழுதலாம்? 3 மீட்டர் ஆழத்தில் மரக்கன்று நடப்பட்டுள்ளது அப்படின்னு எழுதலாம். இன்னொரு ஆப்ஷன் என்ன எழுதலாம்? இருவேறு சூழல், 3 மீட்டர் ஆழமுள்ள பள்ளம். நீங்கள் உங்களுக்கு என்ன ஆப்ஷன்ஸ் தோணுதோ அதுலேருந்து 2 ஆப்ஷன்ஸ் எடுத்து கரெக்டாக எழுதிக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் சம், பின்வரும் எண்களை எண்கோட்டில் குறிக்கவும். ஃபஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், -7 விட பெரியதும் 7 விட குறைவானதுமான முழுக்களை குறிக்க சொல்லியிருக்காங்க. -7 விட பெரியது என்ன? இருக்கிற சின்ன நம்பர் இது எல்லாமே வந்து -7 விட பெரியது. ஏன்னா மைனஸில் வந்து எப்போவுமே சின்ன நம்பர் தான் என்னது? பெரிய நம்பர். -7 விட பெரியது, இதை குறிச்சிருங்க அப்படியே. இந்த எண்கள் எல்லாமே என்னது? -7 விட பெரியது. இங்கே வந்து +7 இருக்குல்ல, அதை விட சிறிய எண் என்னென்ன? இந்த நம்பர்ஸ் எல்லாமே. நல்லா டாட் வந்து பெருசாக வைக்கணும், நான் சும்மா சின்னதாக வச்சுருக்கேன். ஓகே, அடுத்த ஆப்ஷன் 3 என்ற முழுவின் எதிரெண். 3 என்ற முழுவின் எதிரெண் அது வந்து எண்கோட்டில் தான் அவங்க வந்து குறித்து காட்ட சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஓகே, இந்த மாதிரி எண்கோட்டில் எடுத்து குறிச்சிருங்க. -3 இங்கேருந்து 3க்கு இந்த -3க்கு போட்டு குறித்து காமிச்சிருங்க. நெக்ஸ்ட் ஆப்ஷன் -1 இடதுபுறம் 5 அலகுகள் தொலைவில் உள்ள ஒரு எண். -1 இடதுபுறம் 5 அலகுகள் தொலைவில். இப்போ ஒரு எண்கோடு போடுவோம். 0 -1 -2 -3 -4 -5 -6. -1லேருந்து 5 அலகுகள் என்ன தொலைவில் உள்ள ஒரு எண் இடதுபுறம்னு சொல்லிட்டாங்க. ஸோ லெஃப்ட் சைடு -1லேருந்து பார்ப்போமா? 1 2 3 4 5. என்ன எண்? -6. என்ன எண் வரும்? -6. எண்கோட்டில் குறித்தா போதும். சரியா? இங்கேயும் நம்பர்ஸ் போட்டுக்கோங்க. 1 2 3லேருந்து ஒரு 6 வரைக்கும் கூட போட்டுக்கலாம். நான் தேவையான எண்ணை மட்டும் குறிச்சிருக்கேன், இங்கே போடணும். மூணாவது கொஷின், தரைமட்டத்திலிருந்து 10 அடி ஆழத்தையும் அதன் எதிரெண்ணையும் குறிக்கும் ஒரு எண்கோட்டினை வரைக. அவங்க சொன்னது தரைமட்டத்திலிருந்து 10 அடி ஆழமும் அதோட எதிரெண்ணையும். -10 அதோட எதிரெண்ணா, இங்கே +10க்கு நேராக கோடு போட்டு இந்த மாதிரி ஆரம் மார்க் போட்டு குறிச்சிருங்க. Okay, next sum.
நாலாவது கணக்கு, -6இலிருந்து 8 அலகுகள் தொலைவில் இருக்கும் முழுக்களை அடையாளம் கண்டு எண்கோட்டில் குறிக்கவும். 6லேருந்து 8 அலகுகள் தொலைவில் இருக்கும் முழுக்களை அடையாளம் கண்டு எண்கோட்டில் குறிக்கவும். முழுக்கள்னால் அப்போ ரெண்டு சைடுமே நம்ம குறிக்கணும். என்ன பண்ணணும்? 6 அலகுகள். ஃபஸ்ட்டு இந்த சைடு பார்ப்போம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. 8 அலகுகள் குறிச்சாச்சு. இங்கே 1, 2, 3, 4, 5, 6, 7, 8 அலகுகள். இது டோட்டலாக என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி குறிக்காமல் எப்படி ஆரோ மார்க் போடணும் அப்படின்னா, டைரெக்டாக என்ன பண்ணுறீங்க, நம்ம அந்த மாதிரி போடக்கூடாது. உங்களுக்கு நான் கவுண்டிங்காக நான் போட்டு காமிச்சேன். -6லேருந்து என்ன பண்ணுறீங்க, இங்கே 14க்கு -6லேருந்து -14 வரைக்கும் குறித்தோமா? இங்கேருந்து எது வரைக்கும் குறித்தோம்? 2 வரைக்கும் குறித்தோம். அந்த 2 வரைக்கும் இப்படி வந்து ஆரோ மார்க் போட்டுருங்க. ஓகேவா? அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த கணக்கை பார்க்கலாம். அஞ்சாவது கணக்கு, கீழே உள்ள எண்கோட்டிலிருந்து பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்கவும். எது பெரிய முழு? அதாவது ஏபிசிடியை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, AECGKF B இந்த பக்கம் ஹச், லெட்டர்ஸ் வந்து பிரித்து பிரிச்சிருக்கா. அதாவது ஏபி, ஓகே, இங்கே வந்து சிடி EF GH, okay, இங்கே வந்து ஐ குறிச்சிருக்காங்க. சரி, என்னன்னு பார்க்கலாம். எது பெரிய முழு, ஜி அல்லது கே? ஏன்னு கேட்டிருக்காங்க. இருக்கிறதுல வந்து எது பெரிய முழு, ஜி அல்லது கே? இப்போ அந்த ஏபிசி இதெல்லாம் நம்பர்ஸ் லெட்டர்ஸ் இருந்ததில்ல, அப்போ நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா அது அதுக்கு நேராக -1, -2, -3, -4, -5, -6, -7, 1 2 3 4 5 6 7 8னு எழுதியாச்சு. இதில் வந்து எது பெரிய முழு, ஜி அல்லது கேன்னு கேட்குறாங்க. ஜியோட மதிப்பு என்னவாக இருக்குது? -3. கேயோட மதிப்பு என்னவாக இருக்குது? -1. சின்ன நம்பர் தான் நமக்கு எப்போவுமே என்னது பெருசு. அப்போ இதில் ஜி அல்லது கே எது பெரிய முழு? கே. என்ன எழுதுகிறோம்? கே தான் பெரியது. ஏன்னு கேட்டால் மைனஸ் கேயோட வேல்யூ என்ன? -1ன்னு எழுதிருங்க. ஏன்னு கேட்குறதுக்கு என்ன எழுதுறீங்கன்னா, இப்போ வந்து ஜியோட மதிப்பு என்ன? -3. அதாவது ஒரு எண்ணோட வலதுபுறம் செல்ல செல்ல என்ன அது எண்கள் பெரிதாகி கொண்டே இருக்கும்னு நீங்கள் எழுதிடுங்க. என்ன சொன்னால், ஒரு எண்ணின் வலதுபுறம் செல்ல செல்ல எண்கள் பெரிதாகி கொண்டே இருக்கும். நெக்ஸ்ட், சியை குறிக்கும் முழு எது? சி எங்கே இருக்குது? -4. அதை எடுத்து எழுதுங்க. ஜி மற்றும் ஹச்சுக்கு இடையே எத்தனை முழுக்கள் உள்ளன? இது ஜி, இது ஹச். எத்தனை முழுக்கள் உள்ளனன்னு பாருங்கள். 1 2 3 4 5 6 இருக்குது. எத்தனை முழுக்கள்? 6.
எதிரெண் முழுக்களையுடைய ஜோடி எழுத்துக்களை காண்க. எதிரெண் முழுக்களையுடைய ஜோடி முழுக்களை காண்க. எத்தனை ஜோடி கிடைக்குதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், சி இருக்குது, ஹச் இருக்குது. இதில் வந்து -4 +4. ஏன் நம்ம வந்து -4 +4 மட்டும் எடுத்தோம்? இங்கே பாருங்களேன், இந்த இடத்துல பாருங்கள், ரெண்டுமே இங்கே லெட்டர்ஸ் வந்து இல்லை. இந்த இடத்துல என்ன இருக்குது? இங்கே வந்து லெட்டர்ஸ் இல்லையா? அதே மாதிரி இங்கேயும் லெட்டர்ஸ் இல்லை. சரியா? இங்கே லெட்டர்ஸ் இல்லை, அதே மாதிரி இங்கே லெட்டர்ஸ் இல்லை. என்னென்ன இருக்கோ அதுக்கு மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். சரியா? இப்போ சியும் ஹெச்சும் பார்த்தோமா? C comma H. Next பாருங்கள், கே இல்லைன்ட்டோம். அடுத்தது இங்கே வர்றதும் இங்கே வந்து ஒரு இதில் மட்டும்தான் இருக்குது, கிடையாது. சரியா? ஜிக்கு வந்து ஜி இருக்குது, ஆனால் இங்கே இல்லை. சியும் ஹெச்சும் தான் ஓகே. அடுத்தது இயும் ஜேயும் மட்டும்தான் இருக்குது. என்ன இருக்குது? இயும் ஜேயும் -5, இங்கே +5. E comma G. அடுத்தது பாருங்கள், இங்கே பிளாங்காக இருக்குது. இங்கே என்ன பிளாங்காக இருக்குது, இங்கே டி இருக்குது. அது மாதிரி இதில் பிளாங்காக இருக்குது, இங்கே வந்து ஏ இருக்குது. ஸோ நமக்கு ரெண்டு ஜோடி எழுத்துக்கள் வந்து கிடச்சிச்சு. டியின் இடதுபுறம் 6 அலகுகளில் உள்ள எண் -6 சரியா தவறா? டியின் இடதுபுறம், டி எங்கே இருக்குன்னு பாருங்கள். டி இங்கே இருக்குது. இங்கேருந்து 6 அலகுகளில் உள்ள எண் வந்து -6ன்னு சொல்கிறாங்க. சரியா? இடதுபுறம்னா இங்கே போவோம். 1 2 3 4 5 6, -6 கிடையாது. சரியா தவறான்னு தானே கேட்டிருக்காங்க. அப்போ தவறு. ஓகே, தவறுன்னு எழுதிடுவோமா? என்ன ஆன்சர் வந்தது? 0 வந்தது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், சிக்ஸ்த்து. ஜி ஆனது எண் 3ஐயும் சி ஆனது எண் -1ஐயும் குறிக்குமெனில் பின்வரும் எண்கோடு ஏ மற்றும் கே ஆனது எந்த முழுக்களை குறிக்கும்? ஓகே, பின்வரும் எண்கோட்டில், ஓகே, இங்கே மறைஞ்சிருக்கிறதுனால சரியாக தெரியல. ஜி ஆனது எண் 3ஐயும் சி ஆனது எண் -1ஐயும் குறிக்கும் எனில் பின்வரும் எண்கோட்டில் ஏ மற்றும் கே ஆனது எந்த முழுக்களை குறிக்கும்? அவங்க கொடுத்துருக்கதை எடுத்து இப்போ நீங்கள் குறிங்க. ஓகேவா? ஜி ஆனது 3, ஜிக்கு நேராக 3 குறிச்சிட்டோம். சி ஆனது -1, அப்போ இங்கே -1. அப்புறம் இடைப்பட்ட எண்ணெல்லாம் என்ன வரும்? 0 1 2 3 4 5 6 7. இந்த சைடு -2 -3 எழுதுவோம். இப்போ ஏ மற்றும் கே, ஏங்கிறது என்ன? -3. ஓகேவா? ஏங்கிறது -3, ஏ ஈக்குவல் டு -3. கே ஈக்குவல் to என்ன வரும்? இங்கே பாருங்கள் 7. அந்த எடுத்து எழுதிருங்க. அடுத்த கணக்கு பார்க்கலாமா? எண்கோட்டில் 0வின் இடதுபுறம் 4 அலகுகளும் -3இன் வலதுபுறம் 2 அலகுகளும் உள்ள முழுக்களை காண்க. 0வின் இடதுபுறம் 4 அலகுகள், 1 2 3 4. ஆன்சர் என்ன? -4.
மைனஸ் 3இன் வலதுபுறம் 2 அலகு. மைனஸ் 3இன் வலதுபுறம் 2 அலகு. அப்போ 1 2. அப்போ ஆன்சர் என்ன வந்துச்சு? 1. என்ன 1? -1. அதை எடுத்து எழுதிடுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், மேற்சிந்தனை கணக்குகள் 8. முழுக்கள் தொகுப்பில் மிகச்சிறிய எண் மற்றும் மிகப்பெரிய எண் உள்ளதா? காரணம் கூறுக. ஓகே, ஆன்சர் பார்க்கலாம். ஒரு எண்கோடு வரையும் போது நம்ம என்ன செய்வோம்? இந்த எண்கோடு இருக்குது அப்படின்னா இந்த சைடு வந்து குறை எண்கள், இந்த சைடு வந்து மிகை எண்கள். அப்போ மிகை எண்கள் குறை எண்கள் வந்து நம்பர்ஸ் வந்து போயிட்டே இருக்கும். சரியா? போயிட்டே தானே இருக்கும். இதில் வந்து மிகச்சிறிய எண் மற்றும் மிகப்பெரிய எண் உள்ளதான்னு கேட்குறாங்க. மிகச்சிறிய எண் மிகப்பெரிய எண் உள்ளதான்னு கேட்குறாங்க. மிகப்பெரிய எண்ணை நம்ம எப்படி சொல்ல முடியும்? நம்பர்ஸ் வந்து போய்கிட்டே இருக்கும். அப்போ மிகப்பெரிய எண்ணை நம்ம சொல்ல முடியாது. மிகச்சிறிய எண்ணுனா மைனஸில் வந்து எந்த நம்பர் இங்கே போயிட்டே இருக்கோ அதெல்லாம் சின்ன நம்பர். இப்போ அதுவும் சொல்ல முடியாது. அப்போ என்ன எழுதுறீங்க? இல்லைன்னு எழுதிட்டு எண்கோட்டினை முடிவின்றி விரிவாக்கம் செய்யலாம். இருபுறமும் என்ன பண்ணலாம்? முடிவின்றி விரிவாக்கம் செய்யலாம். போயிட்டே இருக்குமா? அதுதான் முடிவின்றி. எனவே மிகச்சிறிய அந்த இடத்துல ஒரு மைனஸ் போடணும். மற்றும் மிகப்பெரிய எண்ணை காண இயலாது அப்படின்னு எழுதுறீங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள். செல்சியஸ் தெர்மாமீட்டரை பார்த்து, அதான் நெக்ஸ்ட் கொஷின், பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்கவும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன், வெப்பமானி காட்டும் வெப்பநிலை அளவு என்ன? எங்கே இருக்குது? இதான் இந்த ரெட் கலரில் இருக்குல்ல, -10. அப்போ -10 டிகிரி செல்சியஸ். செகண்ட் ஆப்ஷன், வெப்பமானியில் 0 டிகிரி செல்சியஸுக்கு கீழே 5 டிகிரி செல்சியஸை எங்கு குறிப்போம்? 0 டிகிரி செல்சியஸ். அப்போ கீழேன்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்போ 5ங்கிறது இந்த பெரிய கோடு இருக்குது பாருங்க, இங்கே வரும். அப்போ அது என்னது? 5 -5. 0க்கு இந்த பக்கம் உள்ளது என்னது? -5. இங்கே உள்ளதுல என்ன? மிக எண். இது என்ன? குறை எண்கள். அப்போ -5 டிகிரி செல்சியஸ் எந்த இடத்துல குறிப்போம்னா இங்கே குறிப்போம். நெக்ஸ்ட்டு, வெப்பமானியில் உள்ள வெப்பநிலையை 10 டிகிரி செல்சியஸ் குறைத்தால் வெப்பமானி காட்டும் வெப்பநிலை என்ன? வெப்பமானியில் உள்ள வெப்பநிலையை 10 டிகிரி செல்சியஸ் குறைச்சிட்றாங்களாம். அப்போ வெப்பமானி காட்டும் வெப்பநிலை என்ன? ஆல்ரெடி வந்து நமக்கு வந்து வெப்பமானி காட்டும் வெப்பநிலை அளவு என்ன? -10 டிகிரி செல்சியஸ். -10 டிகிரி செல்சியஸ். இப்போ அந்த எண்கோட்டில் குறித்து பார்க்கலாமா? -10 டிகிரி செல்சியஸ். என்ன கேட்குறாங்க? திரும்ப வந்து 10 டிகிரி செல்சியஸ் குறைத்தால், வெப்பமானியில் உள்ள வெப்பநிலையை 10 டிகிரி செல்சியஸ் குறைத்தால், குறைத்தால்னா என்ன பண்ணணும்? மைனஸ் இந்த சைடு குறைத்தால்னா என்ன பண்ணணும்? இங்கே தானே நம்பர்ஸ் வந்து என்ன போக போக குறைஞ்சிட்டே இருக்கும். அப்போ இங்கேருந்து 10 டிகிரி செல்சியஸ் பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 10. ஆன்சர் என்ன வந்துச்சு? -20 டிகிரி செல்சியஸ். இல்லை அப்படின்னா ஆல்ரெடி நம்ம குறிச்சிருக்கிறது என்னது? -10 டிகிரி செல்சியஸ். இன்னும் என்ன பண்ண சொல்கிறாங்க? இன்னும் 10 டிகிரி செல்சியஸ் குறைக்க சொல்கிறாங்க. குறைக்கிறதுனா என்ன பண்ணணும்? -10 டிகிரி செல்சியஸ். இப்போ இந்த குறி வந்து ஒன்றா இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணணும்? ரெண்டு நம்பரையும் கூட்டணும். கூட்டிட்டு என்ன பண்ணணும்? அதே அடையாளத்தை போடணும். இப்போ -20 டிகிரி செல்சியஸ். ஓகேவா? நெக்ஸ்ட் ஆப்ஷன் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் எடுத்து எழுதிடுங்க. வெப்பமானியில் 15 டிகிரி செல்சியஸுக்கு எதிரெண்ணை காண்க. என்ன எதிரெண் இருக்கும்? எதிரெண்ணை என்ன பண்ணணும்? -15 டிகிரி செல்சியஸ். அவ்வளோதான். 10வது கொஷின், PQR மற்றும் S ஆகியன ஒரு எண்கோட்டில் உள்ள 4 வெவ்வேறு முழுக்களை குறிக்கும். பின்வரும் குறிப்புகளை பயன்படுத்தி இந்த முழுக்களை கண்டு அவற்றை ஏறு வரிசையில் எழுதவும். ஃபஸ்ட் ஆப்ஷன் பாருங்க. எஸ் ஆனது கொடுக்கப்பட்ட முழுக்களில் மிகச்சிறியதாகும். எஸ் ஆனது கொடுக்கப்பட்ட முழுக்களில் மிகச்சிறியதுன்னு சொல்லிட்டாங்க. எஸ் தான் என்னவா? ரொம்ப சின்னது. சரி, ஓகே. இப்போ எஸ் இருக்குது, அது எந்த இடத்துல எழுதுவோம்? 0 எப்போவுமே சென்டராக இருக்குமா? எப்போவுமே நெகட்டிவ் இன்டிஜரில் என்ன வரும்? இந்த சைடு போக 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 தான் நமக்கு என்ன ஆகும்? நம்பர் வந்து சின்னதாகிட்டே இருக்கும். அப்போ எஸ் ஆனது கொடுக்கப்பட்ட முழுக்களில் மிக சிறியதாகும். அப்போ எஸ் எடுத்து இங்கே எழுதிட்டோம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு, ஆர் ஆனது மிகச்சிறிய மிகை முழு ஆகும். மிகச்சிறிய என்னென்னா, இப்போ 1 எழுதணும்னா எங்கே எழுதுவோம்? 0க்கு பக்கத்தில். அப்போ ஆர் ஆனது மிகச்சிறிய மிகை முழு எண், மிகை முழுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இங்கே ஆர் எங்கே எழுதணும்? இங்கே. ஓகேவா? அடுத்தது, முழுக்கள் பி மற்றும் எஸ் ஆனது 0விலிருந்து சம தூரத்தில் உள்ளன. பி மற்றும் எஸ் ஆனது, எஸ் எங்கே எழுதியிருக்கோம்? இங்கே பாருங்க, இங்கே ஒரு அலகு விட்டுட்டு இந்த ரெண்டாவது அலகுல எழுதியிருக்கோம் 0லேருந்து. அதே மாதிரி பி மற்றும் எஸ் ஆனது 0விலிருந்து, அப்போ 0விலேருந்து பாருங்கள் 1 2. அப்போ எங்கே எழுதணும்? பி இந்த இடத்துல எழுதணும். ஓகேவா? சம தூரத்தில் எழுதிட்டோமா? இங்கேயும் 2 அலகு வந்துட்டு இங்கேயும் 2 அலகு வந்துட்டு. அடுத்தது Q ஆனது முழு ஆரின் இடதுபுறம், Q ஆனது முழு ஆரின் இடதுபுறம் 2 அலகுகள் தொலைவில் உள்ளது. Q இருக்கு, முழு ஆறுனா இந்த என்ன தான் சொல்கிறாங்க. இதுலேருந்து இடதுபுறம் 2 அலகு, இங்கே பாருங்க 1 2. அப்போ Q இந்த இடத்துல எழுதணும். ஓகேவா? அப்போ 2 அலகுகள் தொலைவில் வந்து இருக்குது. நான் இங்கே நம்பர் முன்னாடியே நான் எழுதிட்டேன். அந்த எஸ் எழுதும்போது நமக்கு சொன்னாலும் 1 2ன்னு, அப்போ இங்கே ஒரு ஸ்பேஸ் விட்டு நம்ம எழுதும்போது உங்களுக்கு புரியும் அது. ஓகேவா? இப்போ அது வந்து என்ன செய்வோம்? அவற்றை ஏறு வரிசையில் எழுதுகன்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணணும்? ஏறு வரிசையில். ஏறு வரிசையில் எப்படி எழுதுவீங்க? எஸ் எஸ் வந்து ரொம்ப ஸ்மாலர் நம்பர் இல்லை, சின்ன நம்பர், மிகச்சிறியது. அடுத்தது Q 0 R T. இந்த ஏறு வரிசையில் இதை எடுத்து எழுதிருங்க. ஓகேவா? அடுத்தது 11வது கணக்கு. வீடு 0ன்னு ப்ராக்கெட்டில் போட்டிருக்காங்களா, என்பதனை தொடக்க புள்ளியாக கொண்டு பின்வரும் இடங்களை எண்கோட்டில் வரிசையாக கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புகளின்படி குறித்து அதற்குரிய முழுக்களை எழுதுக. கீழே வந்து எண்கோடு கொடுத்துருக்காங்களா, இதில் பாருங்கள், இந்த எண்கோட்டில் 0ங்கிறது வீடு, அதுதான் இங்கே வீடு போட்டு ப்ராக்கெட்டில் 0 போட்டிருக்கான்னு சொன்னோம்ல, இதுதான் வீடு. இதுலேருந்து என்னவா, வீடு, பள்ளி, நூலகம், விளையாட்டுத்திடல், பூங்கா, பல்பொருள் அங்காடி, பேருந்து நிறுத்தம், தொடர்வண்டி நிலையம், அஞ்சலகம், மின்சார அலுவலகம்லாம் இருக்குது. இது வலதுபுறம் இருக்கா இல்லை இடதுபுறம் இருக்கான்னு தெரியல. அது இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷன்ஸ்லாம் நம்ம வந்து ஃபில் பண்ணிட்டு எந்தெந்த இடத்துல அது இருக்குங்கிறத பார்க்கலாம். பேருந்து நிறுத்தம் வீட்டிற்கு வலதுபுறம் 3 அலகுகள் தொலைவில் உள்ளது. பாருங்கள், 1 2 3. அப்போ எதை வந்து குறிக்கணும்? 3. அதை எடுத்து இங்கே குறிச்சிருங்க. சரியா? அவங்க அதானே சொல்லியிருக்காங்க, தொடக்க புள்ளியாக கொண்டு பின்வரும் இடங்களை எண்கோட்டில் வரிசையாக கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புகளின்படி குறித்து அதற்குரிய முழுக்களை எழுதுக. இங்கே நான் பேருந்து நிறுத்தம்னு எழுதியாச்சு. ஓகேவா? நெக்ஸ்ட், நூலகம் வீட்டிற்கு இடதுபுறம் 2 அலகுகள் தொலைவில் உள்ளது. அப்போ 2 அலகுகள் தொலைவு, 1 2. அப்போ இதுதான் என்னது? நூலகம். இங்கே இந்த பிளேஸ் தான் என்ன? நூலகம். எந்த இடத்துல இருக்குது? -2. இந்த -2 எடுத்து எழுதிருங்க. தேர்ட் ஆப்ஷன் பாருங்கள், பல்பொருள் அங்காடி வீட்டிலிருந்து இடதுபுறமாக 6 அலகுகள் தொலைவில் உள்ளது. இடதுபுறம். அப்போ 1 2 3 4 5 6. இதுதான் என்னது? பல்பொருள் அங்காடி. பல்பொருள் அங்காடி. ஓகேவா? எண் என்ன எண்ணில் வருது? -6. நாலாவது ஆப்ஷன், அஞ்சலகம் நூலகத்தின் வலதுபுறம் ஓர் அலகு தொலைவில் உள்ளது. நூலகம் எங்கே எழுதியிருக்கோம்? -2 எழுதியிருக்கோம். நூலகம் எங்கே இருக்கு? அஞ்சலகம் எங்கே இருக்குன்னு சொல்கிறாங்க. நூலகத்திலேருந்து வலதுபுறம் ஓர் அலகு தள்ளி. வலதுபுறம்னா என்ன? இந்த சைடு போகணும். அப்போ எது? -1 தான் என்னது? அஞ்சலகம். -1ங்கிறது என்ன? அஞ்சலகம். அப்போ இங்கே -1 எடுத்து எழுதுங்க. அஞ்சாவது ஆப்ஷன், பூங்கா பல்பொருள் அங்காடிக்கு வலதுபுறம் ஒரு அலகு தொலைவில் உள்ளது. பல்பொருள் அங்காடி எங்கே இருக்குது? -6 இருக்குது. அப்போ பூங்கா பல்பொருள் அங்காடிக்கு வலதுபுறம் சொல்லியிருக்காங்க. வலதுபுறம்னா எந்த பக்கம்? இந்த பக்கம். இடதுபுறம்னா இந்த சைடு போகும். ஸோ வலதுபுறம் -5 தான் என்னது? பூங்கா. -5 என்ன? பூங்கா.
இங்கே -5 எடுத்து எழுதிருங்க. ஆறாவது ஆப்ஷன், தொடர்வண்டி நிலையம் அஞ்சலகத்தின் இடதுபுறம் 4 அலகுகள் தொலைவில் உள்ளது. அஞ்சலகம் எங்கே இருக்குது? -1 இருக்கா? ஆமாம், ஓகே. இது வந்து 4 அலகுகள் கிடையாது, இது வந்து 3 அலகுகள். இது என்னது? 3 அலகுகளாக மாற்றிக்கோங்க. ஏன்னா ஒரே இடத்துல ரெண்டும் வராதுல்ல. இப்போ பாருங்களேன், தொடர்வண்டி நிலையம் அஞ்சலகத்தின் இடதுபுறம் 3 அலகுகள். இதுதான் வந்து இப்போ இது வந்து அஞ்சலகம் 1 2 3 எங்கே வருது? -4 வருது. எங்கே வருது? -4. நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, இந்த பக்கத்தில் -4ன்னு போட்டுட்டு நம்ம வந்து தொடர்வண்டி நிலையம் நான் இங்கே எழுதுறேன்னா இது நீங்கள் பக்கத்தில் இங்கே எழுதிருங்க. சரியா? -4 என்ன? தொடர்வண்டி நிலையம். ஓகே, எல்லாத்தையும் இந்த பெண்ணாலே எழுதியாச்சு. 3 பேருந்து நிலையம், -2 நூலகம், -6 பல்பொருள் அங்காடி, -1 அஞ்சலகம், -5 பூங்கா, -4 தொடர்வண்டி நிலையம். இது வந்து 3 அலகுகள். அடுத்தது பாருங்க, பள்ளியானது பேருந்து நிறுத்தத்தை அடுத்து வலதுபுறத்தில் உள்ளது. பேருந்து நிறுத்தம் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். இதுதான் பேருந்து நிறுத்தம், வலதுபுறத்தில் இருக்குது. அப்போ என்னது? 4. இதுதான் என்னது? பள்ளி. 4 பள்ளின்னு எழுதிருங்க, அங்கேயும் எழுதிருங்க. ஓகேவா? விளையாட்டு திடலும் நூலகமும் ஒன்றுக்கொன்று எதிரெதிரே உள்ளன. விளையாட்டு திடலும் நூலகமும் ஒன்றுக்கொன்று எதிரெதிரே உள்ளனன்னு சொல்லியிருக்காங்க. விளையாட்டு திடலும் நூலகமும் ஒன்றுக்கொன்று எதிரெதிரேன்னா ஆப்போசிட் சைடில் இருக்கும். அப்போ நமக்கு நூலகம் தெரியும். நூலகம் என்னவா இருக்குது? -2. அப்போ இதுக்கு எதிரெண் என்ன? +2. அப்போ இந்த 2 தான் என்னது? விளையாட்டு திடல். 2 தான் என்ன? விளையாட்டு திடல். ஓகே, எழுதியாச்சு. நெக்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள். மின்சார அலுவலகமும் பல்பொருள் அங்காடியும் வீட்டிலிருந்து சம தொலைவில் அமைந்துள்ளன. பல்பொருள் அங்காடி நம்ம குறிச்சிட்டோமா? அப்போ வீட்டிலேருந்து இங்கே -6 சம தொலைவில் இருக்குது பல்பொருள் அங்காடி. அப்போ எங்கே இருக்கும்? +6 இருக்கும். எங்கே இருக்கும்? +6 மின்சார அலுவலகம் வந்து இருக்கும். ஓகேவா? மின்சார அலுவலகம் அதையும் எடுத்து இங்கே எழுதி மின்சார அலுவலகம்னு எழுதிடுங்க. 12. பின்வரும் குறிப்புகளை கொண்டு அட்டவணையை நிறைவு செய்க. ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்களா? அதில் C1, C2, C3, C4, C5, C6, C7, C8, C9. C1 என்ன சொல்கிறாங்க? முதல் குறையற்ற முழு எண். முதல் குறையற்ற முழு எண் எதுன்னா 0 தான். முழு எண் என்னது? 0. குறையற்ற முழு எண் எது? 0. அப்போ C1 பாக்ஸில் 0வை எழுதுங்க. நெக்ஸ்ட் C3 என்ன? C2 already கொடுத்துட்டாங்க. இரண்டாம் குறை எண்ணின் எதன்? இரண்டாம் குறை எண் எது? -2. இரண்டாம் குறை எண்ணுங்கிறது என்ன? -2. அப்போது இதோட எதிரெண் எது? +2. அப்போ ஆன்சர் என்ன வரும்? 2. ப்ளஸ்ன்னு போடலனாலும் ஓகே தான். நெக்ஸ்ட்டு C5ங்கிறது C4 வந்து அவங்க கொடுத்துட்டாங்க. முழு எண்களின் கூட்டல் சமணி. முழு எண்களின் கூட்டல் சமணினாலே அது வந்து என்னது? 0 தான். ஓகேவா?
C6 பாருங்கள். C2வில் உள்ள முழுவின் தொடரி. C2வில் என்ன இருக்குது? -5. தொடரி அப்படின்னா என்ன பண்ணணும்? நம்ம இதை பார்த்தோம். C2வில் உள்ள முழு எண்ணின் தொடரி. அப்போ C6 தானே பார்க்குறோம். இது வந்து -5. தொடரினா ஒன்றை கூட்டணும். தொடரினா என்ன ஒன்று கூட்டணும். அப்போ +1 கூட்டுங்க. இது வந்து பெரிய நம்பரோட அடையாளம், இது வந்து சின்ன நம்பரோட ப்ளஸ்ஸு. 1 மைனஸில் 1 ப்ளஸ் இருந்தால் கழிக்கணும். -5ல் 1 போச்சுன்னா என்ன வரும்? -4 வரும். என்ன வரும்? -4. இப்போ C6ங்கிறது என்ன? -4. அடுத்தது C7 கொடுத்துட்டாங்க. C8. C7இல் உள்ள முழுவின் முன்னி. C7இல் என்ன இருக்குது? -7 இருக்குது. முன்னினா என்ன பண்ணணும்? ஒன்றை கழிக்கணும். அப்போ -1. ரெண்டுமே ஒரே அடையாளமாக இருந்தால் என்ன பண்ணணும்? கூட்டணும். கூட்டிட்டு அதே அடையாளத்தை போடணும். அப்போ விடை என்ன வந்தது? -8. அடுத்தது C5இல் உள்ள முழுவின் எதிரன். 0க்கு எதிரன் வந்து 0 தான். ஓகே, அடுத்த சம் 13வது கொஷின். கீழே உள்ள பட்டை வரைபடமானது ஒரு சிறு வர்த்தக நிறுவனத்தின் 2011ஆம் ஆண்டு முதல் 2017ஆம் ஆண்டு வரையிலான லாபம் மற்றும் நட்டத்தை விளக்குகிறது. அதாவது கோடியில் கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து மேலே போகிறது லாபம், கீழே உள்ளது நட்டம். 11லேருந்து 17. ஒவ்வொரு ஆப்ஷனாக பார்க்கலாமா? 2014ஆம் ஆண்டில் நிறுவனத்திற்கு லாபமா நட்டமா என்பதை குறிக்கும் முழுவினை எழுதுக. முழுவினை எழுதுக அப்படின்னா 2014க்கு போமா? 2014 மேலே உள்ளது என்ன? லாபம். அப்போ அந்த வரைபடம் எங்கே இருக்குது? மேலே 40க்கும் 50க்கும் இடையில. அப்போ என்ன முழு எழுதணும் இங்கே? 45. 45 ப்ளஸ் 45. 2016ஆம் ஆண்டில் நிறுவனத்திற்கு லாபமா நட்டமா என்பதை குறிக்கும் முழுவினை எழுதுக. 2016 எங்கே இருக்குது? 2016 இங்கே இருக்குது. எதில் இருக்குது? 0வில் இருக்குது. அப்போ அங்கே என்ன எழுதணும்? 0ன்னு எழுதுனா போதும். அடுத்து 2011 மற்றும் 2012ஆம் ஆண்டுகளில் நிறுவனத்திற்கு ஏற்பட்ட நட்டத்தை முழுக்களால் எழுதுக. 2011 2012ஆம் ஆண்டுகளில் நிறுவனத்திற்கு ஏற்பட்ட நட்டம் ரெண்டுமே வந்து நட்டத்தில் தான் இருக்குது. அது வந்து முழுக்களில் வந்து எழுத சொல்கிறாங்க. அதான் என்ன எடுத்து எழுதணும். 2011இல் 10 கோடி, அவ்வளோது 10 கோடி. அப்போ -10, சரியா? இது வந்து 2012இல் 20க்கு நேராக இருக்கா? அப்போ -20. இப்போ விடை என்ன? -10 -20, சரியா? நாலாவது ஆப்ஷன். 2012ஆம் ஆண்டில் நிறுவனத்தின் நட்டம் மிக குறைவாக உள்ளது. இக்கூற்று சரியா தவறா? 2012ஆம் ஆண்டில் நிறுவனத்தின் நட்டம் மிக குறைவாக உள்ளது. சரியா தவறான்னு பார்ப்போமா?
பாருங்கள், 2012 நட்டம் வந்து மிக குறைவுன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து 20 தான், 20 கோடி. 2015 தான் 40 கோடி நட்டமாக இருக்குது. அப்போ அது தவறு, தவறுன்னு எழுதலாமா? சரி, நிரப்புக. 2011ஆம் ஆண்டில் உள்ள நட்டமும் 2013ஆம் ஆண்டில் உள்ள லாபமும் 2011 13 கம்பேர் பண்ணுவோமா? இங்கே பாருங்கள், 11 10க்கு நேராக இருக்குது, 13 10க்கு நேராக இருக்குது. அப்போ லாபமும் நட்டமும் என்ன இருக்குது? சமம். 10 இங்கே -10, அங்கே +10. அப்போ சமம்னு எடுத்து எழுதிருங்க, சமம். Okay students, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.